இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலிமா இந்த பாயிண்ட் நம்ம செக் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த பாயிண்ட் நம்ம எங்கே செக் பண்ணி கொடுத்தோம், எந்த ஊரில் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திசையின்விளை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சமச்சன்பாடு அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி நமக்கு கால் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொன்னார், நம்ம இந்த பாயிண்ட் எப்படி செக் பண்ணி கொடுத்தோம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரில் போய் பார்க்கல. இந்த பாயிண்ட் வந்து வேறு ஒரு water divanar வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தில் மார்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்துக்காரர் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லாமல் அரகுற மனசாக இருந்திருக்கு. அதனால் நம்மளை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. சரி, நீங்கள் அந்த இடத்த மார்க் பண்ணி கொடுத்த இடத்த வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அவரும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தகுந்த மாதிரி வீடியோ ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டார். அதை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலிமா நம்ம செக் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 3 லேயர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி லேயர் இருக்குங்கன்னா ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஈக்கு மட்டமாக இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி டு ஒரு 2 இன்ச்சு தண்ணியாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்துடும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350, தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 460 டு ஒரு 500 அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயரும் கிடச்சிரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணியாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாம் அடிக்கணக்கு கணிச்சு சொன்னதுக்கும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நேரில் ஒரு water divanar பார்த்து மார்க் பண்ணி கொடுத்தாங்க பார்த்திங்களா, அவங்க சொன்ன அடிக்கணக்கும் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா மேட்ச் ஆகுது. கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் ஆனால் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீரோட்டம் பார்த்து வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி இந்த நீரோட்டம் பார்த்துட்டோம். ட்ரில் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க, இப்படி வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு தண்ணியாட்டம் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் borewell அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஆன்லைன் மூலியமாகவும் நம்ம பாயிண்ட் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு புது புது அனுபவம் கிடச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ முடிந்தால் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வீடியோ பிடிக்க. வீடியோ பிடிக்க.